வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இங்கே ஒரு 11 ஏக்கர் நிலம் இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 650 அடி ரோடு பேஸில் இருக்குது. ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த ரோடு பேஸில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரே இடத்துல நீங்கள் சேர்த்து அடிக்கணும்னு சொன்னால் பின்னாடி ஒரு இதுக்கு ஒரு தார் ரோடு போகுது. இந்த இடம் வந்து பாருங்கள், தேனி மாவட்டத்தில் காலேஜ் கிட்ட டிடிசிபி அப்படி மனைகள் வாங்க போன்ற பஸ் பாதையில் இருக்கிற ஒரு இடம் தேனி மாவட்டத்தில் இருக்குது இந்த சொத்து. வெங்கடாசலபுரத்துலேருந்து மேற்கு திசையில் ஜங்கால்பட்டி, ஓடப்பட்டி இந்த பக்கம் போகிற பாதை. வேணுங்கிறவங்க 9865742067 நம்பரில் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.